அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த கண்ணியமிக்க நல்லடியார்கள் எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். யா அல்லாஹ், யாரெல்லாம் என்னோட யூடியூப் சேனல் பார்க்குறவங்க, லைக் பண்ணுறவங்க, ஷேர் பண்ணுறவங்க, கமெண்ட் பண்ணுறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க, அவங்க எல்லாருடைய ஹலாலான துவாக்களும் ஏற்றுக்கொள்வாயாக யா அல்லாஹ். ஆமீன். யா அல்லாஹ், அவர்கள் தங்களுடைய நேரத்தை ஒதுக்கி தீனுக்காக செலவு செய்கிறாங்க யா அல்லாஹ். அதற்கான நன்மையை இம்மையிலும் மறுமையிலும் தந்திருவாயாக யா அல்லாஹ். ஆமீன். யா அல்லாஹ், மஹ்ஷர் என்ற மைதானத்தில் நாங்கள் உன்னுடைய அர்ஷுடைய நிழலில் நிற்பதற்கு அருள் புரிவாயாக. ஆமீன். முடியை விட மெலிதான சிராத்தல் முஸ்தகீம் என்ற பாலத்தினை நாங்கள் மின்னல் மின்னி மறைவது போல் கடந்து செல்ல துணை புரிவாயாக. ஆமீன். யா அல்லாஹ், மீசான் என்ற தராசில் எங்களின் நன்மைகள் அதிகம் இருக்க துணை புரிவாயாக. ஆமீன். யா அல்லாஹ், மறுமையில் கௌசர் என்ற தடாகத்தில் தண்ணீர் அருந்தக்கூடிய பாக்கியத்தை தந்துள்வாயாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு என்ன ஷேர் பண்ண போறோம்னா, ரெண்டே தஹஜத்தில் பதில் கிடைக்கும் அற்புத சூரா, நம் விதியை மாற்றியமைக்கும் அற்புத ஆயத். இரண்டே நாளில் மாற்றம் தெரியும். நடக்காது என்று உறுதி செய்த காரியங்களும் நிறைவேறும். நம்முடைய வாழ்க்கையில் எவ்வளவு நெருக்கடி பிரச்சனைகள் இருந்தாலும் இரண்டு தஹஜத்தில் மாற்றம் தெரியும். நல்ல விஷயங்கள் நடக்கும், நல்ல மாற்றங்கள் தெரியும். விதியை மாற்றி கேட்டாலும் அல்லாஹ் மாற்றி தரக்கூடிய நேரம் தஹஜத்துடைய நேரம். அந்த நேரத்தில் பலமான துவா கபூலாகக்கூடிய அம்சங்கள் கொண்ட இந்த ஆயத்தை, ஒரே ஒரு ஆயத் நம்ம திக்ரு செய்தால் நம்ம என்ன கேட்டாலும் அந்த ரப்பு தருவான். யாருக்கெல்லாம் விதி மாறணும், நல்லது நடக்கணும், இரு உலக வாழ்வும் நாம் நினைப்பதை விட சிறப்பாக இருக்கணும் என நினைக்கிறோமோ அவங்க இந்த திக்கிரை சூரா மும்தஹீனா 4வது வசனம், ரப்பனா அலைக்க தவக்கல்னா வ இலைக்க ஆனபன்னா வ இலைக்கல் மசீர். மறுபடியும் சொல்றேன், ரப்பனா அலைக்க தவக்கல்னா வ இலைக்க ஆனபன்னா வ இலைக்கல் மசீர். இதன் அர்த்தம், எங்கள் இறைவா, உன்னையே முற்றிலும் சார்ந்திருக்கிறோம். எதற்கும் நாங்கள் உன்னையே நோக்குகிறோம். மேலும் உன்னிடமே எங்கள் மீறுதலும் இருக்கிறது. 313 தடவை ஓதணும். நம்முடைய ரப்பிடம் பிடிவாதமாக கேட்டால் இரண்டே நாளில் மாற்றம் தெரியும். கடன் பிரச்சனை, எல்லாவித கஷ்டங்களும் நீங்கும். ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். நாளும் ஒரு பொன்மொழி. இன்றைக்கான நபியின் பொன்மொழி, பிறருக்காக செய்யும் துவா. ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிம்காக மறைவாக துவா செய்தால் அது அங்கீகரிக்கப்படும். அவனது தலைமாட்டில் ஒரு வானவர் இருப்பார். இவர் துவா செய்யும் போதெல்லாம் அந்த வானவர் ஆமீன் என கூறிவிட்டு உனக்கும் அதுபோல் கிடைக்கும் என கூறுவார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளனர். நூல் முஸ்லிம் 4912. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபிக் செய்வானாக. அல்லாஹ் நம் அனைவரின் ஹலாலான துவாக்கள் ஏற்றுக்கொள்வானாக. ஆமீன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தில் வாழ்வோம். இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெறுவோம். ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ்.
இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்கள் என்னவோ மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப முக்கியமானது, இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி, நைபர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்களா? அப்போ சீக்கிரமாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அதில் ஆல் அப்படின்ற நோட்டிஃபிகேஷன் வரும், அதை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதான் நான் போகிற வீடியோ உடனுக்குடன் வரும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.